திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
நமச்சிவாய
சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று
அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன்
பூங்கடல்கள் வெல்க.
கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க.
சிரங்குவிவார் ஓங்குவிக்கும்
சீரோன் கடல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும்
மன்னனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம்
தேவனடி போற்றி,
ஆராத இன்பம்
அருளுமலை போற்றி.
சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிரஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சி பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்.
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்
எல்லா பிறப்பும்
பிறந்திழைத்தேன் எம்பெருமான்
மேயே உன் பொன்னடிகள்
கண்டென்றே விடுத்தேன்.
உய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா
விடைப்பாகா வேதங்கள்
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனி வெய்யாய் தனியாய்
ஏமான நாம் விமலா
பொய்யாயினையெல்லாம்
போயகல வந்தருளி
மெய்ஞானமாகி
மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானமில்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை
அகழ்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய்
அழிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை
புகுவிப்பாய் நின் தொடும்பில்
நாற்றத்தின் நேரியாய்
செய்யாய் நனியானே.
மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கரந்தவால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள்
தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான்.
நிறங்களோ
ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னோ அருங்கைத்தால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவடுக்கு மூடி மலம் சோறு ஒன்பது வாயே குடியிலை மலங்க புலனணிந்தும் வஞ்சனையை செய்ய
விலங்கு மனத்தால் விமலா கலந்து அன்பாகி
உனக்கு கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கே நிலந்தன்மேல் வந்தருளி நீர்கடல்கள் காட்டி
நாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே.
பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே.
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பேராரே.
பெருங்கருணை
ஆராவமுதே
அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே.
நீராய் உருக்கியன் ஆறுயிராய் நின்றானே. இன்பமோ துன்பமோ இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே தோன்றா பெருமையனே.
துன்னிருளே
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே.
ஏர் தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
கூர்த்தமை நாணத்தால் கொண்டுணர்வார்த்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணர்விலா புண்ணி.